ஒரே வார்த்தையில் சொல்லுவார், சன்மார்க்கம் என்றால் நல்ல மார்க்கம். ஒரே வார்த்தை. ஒரு இது லைனில் சொல்லு அப்படின்னு சொன்னாக்கா, சன்மார்க்கம் என்றால் சாதாரணம் முதல் அசாதாரணம் வரை அடங்கியது என கொள்க. இது ஒரு வரியில் சொல்கிறது. ஒரு பேராகிராஃபில் சொல்லணும் சன்மார்க்கத்துக்கு அப்படின்னு சொன்னால், சமயாதீதம் மதாதீதம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 16 அதீதத்தை சொல்லுவார். அதுங்கெல்லாம் கடந்தது தான் சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சன்மார்க்கன்றது தலை சிறந்த மார்க்கம் இந்த உலகத்துக்கு. அப்படியே ஏற்பட்ட மார்க்கத்தை இறைவன் வள்ளலார் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஐயா, நிறைவா ஒரு கேள்வி. அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் உண்டான வித்தியாசம் என்ன?
அண்டம் என்பது விரிந்தது, யூனிவர்ஸ், டோட்டல் யூனிவர்ஸ் அண்டம். பிண்டம் என்பது, பிண்டம்னாவே உடம்பை குறிச்சத்தான், உடம்பு குறிச்சத்தான். அண்டத்தில் உள்ளது அனைத்தும் இந்த பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுவார் சாமி. நீ அண்டத்தில் போய் நட்சத்திரத்தை தொட வேண்டாம், உன்னுடைய கண்ணொளியால நட்சத்திரங்களோடு தொடர்பு கொள்ள முடியும். உன்னுடைய அந்த கரணங்களாக விளங்கக்கூடிய, அந்த கரணங்கள்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று சொல்லக்கூடியது. இந்த நாளையாலும் எப்படி தொடர்பு கொள்ளலாம்னாக்கா சந்திரனோடு தொடர்பு கொள்ளலாம். அதனால தான் உடற்பிணி, உளப்பிணி, உயிர்ப்பிணி, மரணப்பெரும்பிணி அப்படின்னு 4 பிணியை பிரிப்பார். அதில் அந்த உளப்பிணிகளை மனநோயால் 48 விதமான மனநோய்கள் வரும். அந்த 48 விதமான நோய்களுக்கும் மருந்து இது, நல்ல மருந்து இது, ஞான மருந்து இது என்று வகுப்பார்கள் சித்தர்களும் ஞானிகளும். அதில் வள்ளலார் தலை சிறந்தவர்.